Apj Green India இந்த பேரை கேட்டதுமே உங்களுக்கு ஏதோ கவர்மெண்ட் வந்து ஆர்கனைசேஷன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் உங்களுக்கு எல்லாமே தோணும். அதுதான் கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டில் புதுசாக முளைச்சிருக்க ஒரு ஆன்லைன் கம்பெனி. இந்த கம்பெனியை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து number one fraud and four டுவெண்ட்டினே சொல்லலாம். நான் ஏன் இதை வந்து fraud and four twenty company அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம், இது உங்கள் tamilwall Siva channel. நான் உங்கள் சிவா. தமிழ்நாட்டில் இந்த லாஸ்ட் ஒன் இயரில் மட்டும் ஏகப்பட்ட ஆன்லைன் கம்பெனிஸ் வந்து புதுசு புதுசாக வந்து முளைச்சிருக்குது. அப்படி ரீசெண்டாக இந்த பிப்ரவரி எண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி எண்டில் முளைச்ச ஒரு கம்பெனி தான் இந்த apj Green Indiaங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது வெப்சைட் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து கம்பெனியை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கம்பெனி நல்ல கம்பெனி, சூப்பர் கம்பெனி, ஆஹா ஓஹோ அப்படின்னு அவர் ப்ரொமோட் பண்ணி கம்பெனி வந்ததுன்னா மிஸ் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணுங்க, ஒரு நல்ல வாய்ப்பை வந்து நீங்கள் இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஸோ வந்து அவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணது யார், இந்த கம்பெனியோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம சிம்பிளாக பார்த்துட்டு வந்துடலாம். கான்செப்டை பற்றி சிம்பிளாக பார்க்கலாம், ஆனால் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த கம்பெனியோட கான்செப்ட் அப்படிங்கிறது சிம்பிளான கான்செப்ட் தான். அதாவது மற்ற கம்பெனியெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதையே தான் இவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதன் மூலமாக இன்கம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து கமிட்மெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ மற்ற கம்பெனியெல்லாம் இதையே ஃபாலோ பண்ணுறனால இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது கூட நம்ம ஏற்றுக்கலாம். இதோட பிளான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஆறாயிரம், பன்னெண்டாயிரம், பதினெட்டாயிரம், முப்பத்தாறாயிரம் சொல்லி டிஃப்ரெண்ட்டான பிளான்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பிளானுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த வேலிடிட்டி டேஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி டேஸ்ங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வேலிடிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் ரீபர்த் பண்ணி தான் நீங்கள் வந்து மறுபடியும் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணவர் ஒரு நெட்வொர்க்கர். அதாவது மற்ற ஆன்லைன் ஜாப்ஸ் கம்பெனியில் ஜாயின் பண்ணி அவருக்கு கீழே ஒரு டீமை கிரியேட் பண்ணி அவர் அந்த மற்ற நெட்வொர்க் கம்பெனியில் வந்து ஒரு ஏர்ன் பண்ணுற ஒரு நபர் இப்போது இந்த apj Green India அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் கேட்கலாம், இதில் என்ன தப்பு இருக்குது, ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கணுமா, அவர் வந்து தனியாக வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் கேட்கலாம். தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி தனியாக வந்து கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்னுமே இவர் பண்ணிட்டு இருந்த அந்த நெட்வொர்க்கை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அதாவது நூறுரூவா இரநூறுவா டெய்லி இன்கம்காக இன்னும் அந்த கம்பெனியில் வந்து இன்னும் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ வந்து அப்படி நூறுரூவா இரநூறுவாய்க்காக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபர் எப்படி இதில், அதாவது இதில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு மூவாயிரம் தரேன் நாலாயிரம் தரேன் அப்படின்னு சொல்லி இதில் எப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பணம் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டின் மார்க்காகவே வருது. இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணவரோட நேம் kasinathan. இவரோட சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இவர் இப்போ வரைக்கும் நிறைய நெட்வொர்க் கம்பெனியில், அதாவது நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் கம்பெனியில் இப்போ வரைக்கும் இவர் வந்து நூறுரூவா இரநூறுவா இந்த டெய்லி இன்கமுக்காக இன்னும் ஒர்க் பண்ணி இவர் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ வந்து அப்படி நூறுரூவா இரநூறுவாய்க்காக இவர் மற்ற கம்பெனியில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபர் இவர் ஒரு புதுசாக ஒரு கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது எப்படி சாத்தியமாகுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஏன்னா இவரே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனி நூறுரூவா இரநூறுவாய்க்கு வந்து அந்த டெய்லி இன்கமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கிற ஒரு நபர் எப்படி இவரோட கம்பெனியில் ஜாயின் பண்ணுற மக்களுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு இவர் வந்து அந்த டெய்லி இன்கம் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. நம்ம சேனலில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி royalo அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ராயலோங்கிற கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு வந்து வித்ராவிலே வந்து கொடுக்கல, ஒரு நூறு கோடி ரூபாயை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வந்து இந்த பணமெல்லாம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தோம். அந்த ராயலோங்கிற கம்பெனி அப்போ வந்து பிரேக் விட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ரீஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே வந்து புதுசாக வந்து பணம் கட்டி உள்ள ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் இந்த kasinathan அப்படிங்கிறவர் அந்த ராயலோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த நபர் தான். இந்த ரீஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது royalo வந்து ரீஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த kasinathan, அதாவது இந்த apj green India கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணவர், அவர் இந்த ரீபர்த், அதாவது ராயலோல ரீபர்த் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரீபர்த் பண்ணி ராயலோல இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட டேஷ்போர்ட் ஸ்கிரீன்ஷாட், அதாவது ராயலோல அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த டேஷ்போர்ட் ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு ஷோ பண்ற பாருங்க. இது வந்து மார்ச் பதினெட்டோட அந்த டேஷ்போர்டோட ஸ்கிரீன்ஷாட். ஸோ வந்து இது நமக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நபர் மூலமா நமக்கு வந்து கிடைச்சது. ஸோ இந்த kasinathan அப்படிங்கிறவர் இந்த ராயலோல கூட ஒரு நாளைக்கு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து அந்த விளம்பரம் பார்த்து அவர் வந்து சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறது இந்த டேஷ்போர்டில் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி அதே சேம் டைமில் இந்த கம்பெனியை, அதாவது இவரோட கம்பெனின்னு சொல்கிற இந்த கம்பெனியில் மக்களை ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களுக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறேன், நாலாயிரம் கொடுக்குறேன், மாதத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும்னு எப்படி இவர் ப்ரொமோட் பண்ணி பணம் கொடுப்பாரு அப்படிங்கிறது மறுபடியும் என்னோட கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு இவங்களோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமேன்னு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் எபோட் அஸ்ஸில் ஒரு சில பேராகிராஃப் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் மேலே இருக்கிறது வந்து இங்கிலீஷில் கொடுத்துருந்தாங்க, கீழே இருக்கிறது இங்கிலீஷ் மாதிரியே இருந்தது. ஆனால் இங்கிலீஷ் கிடையாது. நான் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அது லத்தீன் மொழி, அதாவது லத்தீனில் வந்து ஏதோ ஒரு பேராகிராஃபை வந்து இவங்க வந்து டைப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி, ஏதோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபோட்டஸில் கொடுக்க வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்து சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணும்போது ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை காப்பி பண்ணி அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன். என்ன வருதுன்னு நீங்களே பாருங்கள். அங்கே கொடுத்துருக்கிற பேராகிராஃபை லத்தீனில் டிரான்ஸ்லேட் பண்ணுனா என்னென்னமோ சம்மந்தமில்லாத டீட்டெயில் எல்லாம் வருது. தோழி, மலைகள், இறகுகள் அப்படின்னு எதோ ஏதோ டீட்டெயில்ஸ் வந்து வருது. ஸோ வந்து எபோட்டஸில் கொடுக்க வேண்டிய ஒரு டீட்டெயில், அதாவது ஒரு பேராகிராஃபாக, அதாவது எபோட்டஸுங்கிறது அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அதில் கொடுக்கணும். இதில் கொடுத்துருக்கறக்கும் இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ்க்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அந்த டீட்டெயிலை உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நீங்களே காப்பி பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டில் வந்து ஃப்ரம்மில் வந்து லத்தீன்லையும் டூவில் வந்து தமிழ்லையும் செலக்ட் பண்ணி பாருங்கள் என்ன வருதுன்னு. எபோட்டஸில் அவர் மிஷின், அப்புறம் அவர் வேல்யூஸ், இதில் எல்லாம் இருக்கிறது எல்லாமே வந்து லத்தீன் மொழியில் தான் கொடுத்துருக்காங்க. சரி, கொடுத்தாலும் கொடுக்குறீங்க, இந்த கம்பெனி சம்மந்தமான அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாலாவது பரவாயில்ல. அவர் மிஷினில் இருக்கிறதும் சம்மந்தமில்லாத டீட்டெயில்ஸ் தான். அதே மாதிரி கீழே வேல்யூஸில் இருக்கிறதும் சம்மந்தமில்லாத டீட்டெயில்ஸ் தான். அதுலேயும் அவர் மிஷினில் இருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் பாருங்கள், ஏதோ கால்பந்தின் புரதம், நேரம், இந்த மாதிரி எதேதோ வந்து சம்மந்தமில்லாதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எபோட்டஸில் இருக்கிற டீட்டெயில்ஸ்க்கும் இந்த கம்பெனிக்கும் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தே வரல. ஸோ வந்து ஏதோ ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக, அதாவது மக்கள் இதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க, சும்மா அவங்களுக்கு தெரியறது எபோட்டஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டஸ், இந்த மாதிரி இதை மட்டும் அவங்களுக்கு ஷோ பண்ணால் போதும், அதில் நம்ம என்ன வேணாலும் எழுதி கொடுத்துடலாம், இங்கிலீஷில் எழுதுனா தானே ப்ராப்ளம், ஏதாவது ஒரு மொழியில் வந்து எழுதி போடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதா என்னோட கருத்து. இதே வெப்சைட்லேயே இன்னொரு காமெடியும் இருக்குது. இந்த வெப்சைட்டை கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா we are proud of our projects அப்படின்னு சொல்லி கொடுத்து கீழே வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது இவங்க வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களாமா, நூற்றம்பது அவார்ட் வின்னிங் வந்து இவங்க பண்ணியிருக்காங்களாமா. இவங்க பிப்ரவரி லாஸ்ட்டு, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் வீடியோ போடுற இந்த டேட்ல இருந்து ஒரு ஒன் மந்த்து கூட ஆகலை இவங்க வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி. அப்படி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணவங்க ஆயிரம் ப்ராஜெக்ட்டுக்கு மேலே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களாமா, நூற்றம்பது அவார்ட் வின்னிங் வந்து பண்ணியிருக்காங்களாமா, அதாவது நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட அவார்ட் வின்னிங் பண்ணியிருக்காங்களாமா. ஆயிரம் ப்ராஜெக்ட்டுக்கு மேலே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த முப்பது நாளில். ஸோ வந்து அந்த முப்பது நாளில் நீங்கள் என்னென்ன ப்ராஜெக்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களோட அஃபீஷியல் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுங்க. நீங்கள் நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், இத்தனை கிளைண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஹாப்பி கிளைண்ட்ஸ் வந்து இருக்காங்க, எங்களோட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணதில் ஹாப்பி கிளைண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க, நூற்றம்பது அவார்ட் வின்னிங்ஸ் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், அதுதான் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அவார்ட்ஸ் என்னென்னங்கிறத வந்து உங்களோட அஃபீஷியல் சேனல்லே நீங்கள் வந்து ஷோ பண்ணுங்கள். வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணுறதும் கூட எப்படிங்கிறத தெரியாமல் இப்படி வந்து கந்தரகோலம் பண்ணி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் எப்படி ஒரு கம்பெனியை வந்து ரன் பண்ணி லைஃப் டைம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது வெப்சைட் கூட க்ரியேட் பண்ணவே இல்லை, அப்போவே வந்து ஒரு நபர் வந்து இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, சூப்பரான கம்பெனி, இந்த கம்பெனி லான்ச் ஆக போகுது, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், நிறையா வந்து இன்கம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணாருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் யார் அப்படிங்கிறத கடைசியாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அவர் யாருன்னு பார்த்தா இந்த kasinathan, அதாவது இப்போ இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த kasinathan நிறைய நெட்வொர்க் கம்பெனி வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, பண்ணிட்டும் இருந்தார். ஸோ வந்து அந்த நெட்வொர்க் கம்பெனியில் இந்த காசிநாதனோட ஸ்பான்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து சுற்றி சுற்றி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு டீம், அதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை வந்து ப்ரொமோட் பண்ணி நல்ல கம்பெனி, சூப்பர் கம்பெனின்னு சொல்லி ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ண வச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர்த்த. இந்த கம்பெனிக்கு இவங்களே வந்து கேரண்டியும் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ப்ரொமோட் பண்ணுறவங்க எப்படி கேரண்டி கொடுக்குறாங்கன்னா, கம்பெனி நல்ல கம்பெனி, சூப்பர் கம்பெனி, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க, நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு கேரண்டியும் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இது வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அதாவது ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னும் சில பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. கம்பெனி நல்ல கம்பெனி, சூப்பர் கம்பெனி, நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமோ இல்லை ஜாயின் பண்ணும்போதோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு உங்களோட ஓன் ரிஸ்க்னு சொல்கிறீங்க? அப்போது அந்த கம்பெனி மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கம்பெனி எதுக்கு நீங்கள் நல்ல கம்பெனி நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் அந்த கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க? கம்பெனி நல்ல கம்பெனி, சூப்பர் கம்பெனி, நம்பி ஜாயின் பண்ணுங்கன்னு கம்பெனிக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க கிட்ட உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஓன் ரிஸ்கில் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து விடக்கூடாது. அப்படி உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க, ஓன் ரிஸ்கில் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் கம்பெனிக்கு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்க. இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்கன்னு கம்பெனிக்கு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்காம இருந்தாலே போதும். கம்பெனி நல்ல கம்பெனி, கம்பெனி சூப்பர் கம்பெனி, நீங்கள் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து கம்பெனியை வந்து ப்ரொமோட் பண்ணி விட்றீங்க. ஃப்யூச்சரில் அந்த கம்பெனியிலேருந்து பேமெண்ட் வரலினாலோ இல்லை கம்பெனியில் ஏதாவது வேறு ஏதோ ப்ராப்ளம்னாலோ ஜாயின் பண்ணவங்க அவங்கள போய் கேட்டால் அவங்க சொல்கிற பதில் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கேளுங்க.
உனக்கு?
Mister Mohanraj sir,
அப்பா தம்பி, லெஃப்டா சொல்லு, உங்க குரூப் நம்பர் லெஃப்டா சொல்லு.
ஹலோ மிஸ்டர் Mohanraj sir, உங்க அட்ரஸ் சொல்லுங்க மிஸ்டர்.
இல்ல இல்ல ஜாயின்
உங்க அட்ரஸ் கரண்ட் லொகேஷனை காட்டுங்க.
என்ன என்ன வெங்காயத்தின் ஆட்டோ சொல்லுவான். நீ யாரு? நீ என்ன கால் லொகேஷன்?
கரண்ட் லொகேஷனை காட்டுங்க முதல்ல. உங்க குரூப்ல நீங்க ஒரு புறம.
மூடிட்டு வையா.
இந்த ஆடியோலாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பெனி நல்ல கம்பெனின்னு ப்ரொமோட் பண்ணவங்களே வந்து கம்பெனியில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ண முடியும், கம்பெனி தான் வந்து அதை பார்க்கணும், கம்பெனி தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கம்பெனி மேலே பழிய தூக்கி இவங்க வந்து தப்பிச்சுக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கம்பெனி நல்ல கம்பெனி நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு எந்த ஒரு தைரியத்தில் இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த Apj Green India இந்த கம்பெனி டோட்டலாக fake and four twenty. So தயவு செஞ்சு இந்த கம்பெனியில் யாருமே ஜாயின் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட சஜஷன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு இவங்க வந்து ரன் பண்ண முடியாது. ஏன்னா இவங்ககிட்ட எந்த ஒரு கான்செப்ட்டுமே கிடையாது. இவங்களோட வெப்சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி நான் அப்படித்தான் ஏமாறுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட விருப்பம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.